ஈரான் மீது அமெரிக்காவின் போர் வானூர்திகள் தாக்குதல் நடத்திய நிலையில் ஈரான் குடியரசுத் தலைவர் மசூத் பெசஷ்கியனுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலவரங்களை கேட்டறிந்துள்ளார்.
அணு பேராற்றல் உற்பத்தியில் யுரேனியம் செறிவூட்டும் நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கூறி அணு பேராற்றல் கொண்ட நாடாக விளங்கும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் இஸ்ரேலுடன் இணைந்து இன்று விடிகாலை அமெரிக்காவும் ஈரான் மீது பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்தியது உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் அணுகுண்டு உற்பத்தியை கைவிட்டு ஈரான் அமைதி பாதைக்கு திரும்பாவிட்டால் பேரழிவு ஏற்படும் என அமெரிக்க தலைவர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் மீதான அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு ஓமன் உள்ளிட்ட நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்த பின்னணியில் ஈரான் குடியரசுத் தலைவர் மசூத் பெசஸ்கியானை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இது தொடர்பாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, தற்போதைய சூழ்நிலை குறித்து இருவரும் விரிவாக விவாதித்ததாகவும் பதற்றத்தை தணிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை மற்றும் அரசியல் நடவடிக்கைகள் மூலம் அமைதி, பாதுகாப்பு மற்றும் அரசியல் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்த வலியுறுத்தப்பட்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போரில் இஸ்ரேலுக்கு இந்தியா ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தி வந்த நிலையில் ஈரானுடன் பிரதமர் மோடி பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.